ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஆக்டர் மம்முட்டியோடைய வீட்டில் இந்த ஒரே வருஷத்தில் இரண்டாவது முறையாக ஒரு சோகம் நடந்திருக்கு. வாங்க இதை பற்றின டீட்டெயிலான விஷயங்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஆக்டர் மம்முட்டி மலையாள சினிமாவில் முன்னணி ஹீரோக்களில் ஒருத்தராக இருந்துட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இவர் நிறைய தமிழ் படங்கள்லையும் நடிச்சிருக்காரு. ஆக்டர் மம்முட்டியுடைய மகனான துல்கர் சல்மான் இப்போ எல்லா மொழிகள்லையும் முன்னணி ஹீரோவா வலம் வந்துட்டு இருக்காரு. கடந்த ஏப்ரல் மாசத்துல மம்முட்டியுடைய அம்மா காலமாயிருந்தாங்க. அவங்களுக்கு கிட்டத்தட்ட 93 வயசு. இந்த சுச்சுவேஷன்ல இப்போ மம்முட்டியுடைய அக்காவான அமீனா காலமாயிருக்காங்க. ஒரே வருஷத்துல இவங்க குடும்பத்துல ரெண்டாவது மரணம் நிகழ்ந்திருக்கு. இது அவங்க ஃபேமிலியவே ரொம்பவே சோகத்துல ஆழ்த்தியிருக்கு. மம்முட்டியுடைய அக்காவான அமீனாவுக்கு 70 வயது தான் அப்படிங்கிறது இங்க குறிப்பிட வேண்டிய ஒரு விஷயம். இவங்களுடைய இறுதிச் சடங்கு நாளை நடக்கும் அப்படின்னு அறிவிக்கப்பட்டிருக்கு. இப்போ இவருடைய வீட்டில் நடந்த இந்த ரெண்டு மரணத்திற்குமே நிறைய பேர் அவங்களுடைய இரங்கல் செய்திகளை தெரிவிச்சிட்டு இருக்காங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.